எல்லோருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பித்து வைப்பார்கள். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக இங்கே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாகாணத்தினுடைய கல்வி அமைச்சர் கௌரவ குருகுலராஜா அவர்கள் மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை சிறப்பிப்பார்கள். தொடர்ந்து இந்த வடக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் திரு ஏ பத்திநாதன் அவர்கள் இப்பொழுது மங்கள விளக்கேற்றி நிகழ்வை சிறப்பிப்பார்கள். தொடர்ந்து வட மாகாண சபை உறுப்பினர் கௌரவ பி அரியரத்னம் அவர்கள் மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை சிறப்பிப்பார்கள். மாகாணத்தினுடைய மாகாண சபை உறுப்பினர் இமானுவேல் ஆனோட் அவர்கள் மங்கள விளக்கேற்றி நிகழ்வை சிறப்பிப்பார்கள். தொடர்ந்து விளக்கேற்றி நிகழ்வை சிறப்பிக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். நிகழ்வு ஆரம்பமாகின்றது. இதற்கான கல்வி பண்பாட்டு அலுவலர்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சினுடைய செயலாளர் திரு இ ரவீந்திரன் அவர்களுடைய தலைமையிலே ஆரம்பமாகி இருக்கின்றன. இங்கே வட மாகாணத்தினுடைய முதலமைச்சர் கௌரவ விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த வைபவத்திலே பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பித்துவதற்காக உதவி செயலாளர் திரு எஸ் நந்தகுமார் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையை நிகழ்த்துவார்கள்.
நியமனம் வழங்குகின்ற நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எல்லோரையும் முதற்கண் இறைவன் பாதம் வணங்கி இருநூற்றி பத்தொன்பது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான கணித விஞ்ஞான தொழில்நுட்ப பாடங்களுக்கான நியமனம் வழங்கு பிரதம விருந்தினராக வருகை தந்து இந்த நிகழ்வையும் எங்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற வடக்கு ஓய்வு நிலை உயர் நீதிமன்ற நீதியரசர் அன்புக்குரிய விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை வடக்கு மக்களையும் வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாண சபையினுடைய பிரதி அவைத் தலைவர் கௌரவ கமலேஸ்வரனுடைய வடக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் மதிப்புக்குரிய திருவாளர் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி செல்வி நிரேமியஸ் அவர்களுடைய அதிகாரிகளை வரவேற்பதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களை பட்டதாரிகள் நிகழ்விலே கலந்து சிறப்பித்தமைக்காக நாங்கள் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்விலே இருநூற்றி பத்தொன்பது ஆசிரியர் அமைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் பாதம் வணங்கி எனது வரவேற்பு வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன்.
வடமாகாண கல்வி அமைச்சினுடைய உதவி செயலாளர் திரு எஸ் நந்தகுமார் அவர்களுக்கு இன்றைய விழாக்குழு சார்பாக இதயம் கனிந்த
நான் முதல் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மாகாணத்திலே கணித விஞ்ஞான தொழில்நுட்ப பாடத்திற்கு நிறைய வெற்றிடங்கள் இருந்தன. கிட்டத்தட்ட நானூற்றி நூற்றி பத்தொன்பது பேர் தான் எங்களுக்கு தெரிவிலே வந்திருக்கின்றார்கள். இன்னும் சிலர் எங்களுடைய நேர்முக தேர்வுக்கு வந்தும் தங்களுடைய சான்றிதழ்களை எங்களுக்கு தருகின்ற போது அதற்கு நாங்கள் அனுமதி எடுத்து அதை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அந்த வகையிலே எங்களுடைய மாகாணத்திலே
செல்வி தர்சிகா செல்வராசா, செல்வி சயனுதா நித்யானந்தம், திருமதி ஆரணி மயூரன், திரு கந்தசாமி ராகுலன். திரு சிவராசா கணேசதாஸ், செல்வி பிரபாலினி குணரத்தினம், திரு சேனாதிராஜா ஜோகதாஸ், திரு கணபதி பிள்ளை சாந்தலிங்கம், ஜீவரத்தினம், திரு தேவராசா மோகனராஜா, திரு வரதராசா மதிவண்ணன், திரு கிருஷ்ணமூர்த்தி பிரசாந்தன், திரு பிரகாசவடிவேல் லோகிதன், செல்வி திரு சிவராமலிங்கம் ஹர்ஷன், திரு ஜெயசீலன் ஜெயந்தன், திருமதி சுகன்யா பரந்தாமன், திரு சுந்தரலிங்கம் கிருஷ்ணா.
இங்கே பாருங்கோ.
Thiru Nagarasa Sai Prasanth, Thiru Kanagaratnam Jegajeevan, Thiru Kandasamy Dayalan, Thirumathi Jayavardhini Anton Roy, Thiru Thomas Vimaladas Cruz, Thirumathi Muslini Achan, Thiru Padmarasa Gajendran, Thiru Navendran Ananthan, Selvi Pathumanidhi Thiyagarasa, Thirumathi Dharni Sivasenthil, Thiru Nadesapillai Durgadeepan, Thiru Jawahir Mohammed Alhaj, Selvi Mary Rosani Yogarasa.